சு குழுவில் தான்னு போனோம் அப்போ தனித்தனி இது பாராளுமன்ற தேர்தல் மாதிரி இல்லை உள்ளூராட்சி தேர்தலு சட்ட திட்டங்கள் வேறு அப்ப அதெல்லாம் நீங்க கட்ட முடியாது காசு ரெண்டு அப்ப ரெண்டு பேரை மிருத்தி வச்சு படிவ கௌசல்யாவையும் ராமநாதன் வச்சு புலங்கப்படுத்திடுறேன் அப்போ ராமநாதன் நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் நீங்கள் இவ்வளவு விவரமான நீங்கள் பாராளுமன்றத்தில் இந்த பெட்ஜெட்டுக்கு எல்லாம் புத்தகம் படித்து புலங்கப்படுத்துறீங்க இந்த ஒவ்வொரு டிசிசி மீட்டிங்கா போய் ஒவ்வொரு அதிகாரியை கேள்வி கேட்குறீங்க உங்களுக்கு தெரியாத இந்த சின்ன விஷயம் போம் நிரப்புறது அப்படி ஆக்கள் காசு கட்டிடுறது அப்படி உங்களுக்கு வடிவா செய்ய முடியும் நாலு நாளைக்கு முந்தைய உங்களுக்கு இந்த விவரம் எல்லாம் தெரிஞ்சிருக்கு அப்ப உங்களை கூப்பிட்டீங்களா நாங்க உங்களை நம்பி நின்ற வேட்பாளர்களை கூப்பிட்டீங்களா கூப்பிடல மட்டும் செக் பண்ணி இருக்கிறீங்க வெளியாமத்த அப்ப காசு நாங்கள இன்னத்துல பாக்குறோம்ண்டாவே இந்த கட்சி இது எல்லாத்தையும் அவர் தான் பார்க்க வேண்டி கிடையாது ஊடகத்துல எல்லாத்தையும் சொல்றாரு அதை பார்த்து தான் தெரிய வேண்டி

நாங்க நாங்கள் மக்கள் எங்களுக்கு இருக்கிற பிரச்சனைடா மற்றவையை நம்பி நம்பி தான் நாங்கள் இந்த நிலைக்கு பெரிய தலைவர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அவரே சொல்லி இருக்கிறார் மற்றவெல்லாம் கொண்டு போட்டு இருக்காது எங்க மக்கள் நாங்கள் நாங்கள் எங்களோட பிரச்சனைக்கு நாங்கள் கொடுத்து நாங்கள் தண்டோம் நவாலி வடக் என்ற சொந்த இடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு நடைபெற இருக்கிற உள்ளூராட்சி மண்ட தேர்தலில் நானும் ஒரு வேட்பாளராக ஒரு கட்சியோட ரெண்டு பேர் நான் நிற்கிறதுக்காக அதில் வந்து அந்த கட்சி உங்களை மெம்பராக செய்கிற சொல்லி மெம்பர் பூமெல்லாம் வேண்டி நிரப்பி அங்கே தூவ பணம் கட்ட சொல்லி எல்லாம் அந்த உங்களுக்குரிய ஒரு குரூப்பொண்ட உருவாக்கி அதில் தான் எல்லா தகவல்களும் தெரிவிக்கப்பட்டது நான் வலியாமல் தென்மேற்கு பிரதேச சபையில் நின்ற நான் வேட்பாளராக நிற்கிறதுக்காக இந்த பேர் விவரம் என்ற ஆவணங்கள் எல்லாம் கொடுத்தன அது வந்து அதுக்கு பொறுப்பா இருந்தவர் வந்து ராமநாத அச்சுனா பாராளுமன்ற உறுப்பினர் அவர் எல்லாம் ஊடகத்துல தான் எல்லாம் சொல்லி ஊடகத்தில் ஒரு தம்பியை அறிமுகப்படுத்தி விட்டவர் இந்திரஜித்தன் ஒரு தம்பி வலியாமத்துக்கு பொறுப்பா அவரை விட்டார் அவர் தான் என்னோட வந்து தொடர்பு கொண்டவர் என்னை நம்பர்ல தான் அவங்களோட தொடர்பு கொண்டு இப்படியாக்கா நீங்க எங்களோட நிக்கிறீங்களோட நானும் என்னென்னா அவரை நம்பி மக்கள் எல்லா மக்களே மாரி நானும் அவரை நம்பினேன் என்னென்னா பாராளுமன்றத்துல போய் எல்லாத்தையும் கதைக்குற எங்கள ஊர் மக்கள் பிரச்சினையும் கொண்டுள்ள ஒரு நம்பி நான் போய் நானும் அதில் சேர்ந்து கேட்போம் என்று சொல்லி ஓமென்று சொல்லி எல்லாத்தையும் கொடுத்தனா கொடுத்த டைமில் அவை அந்த குரூப்பை உருவாக்கின உடனேயே நாங்கள் கருத்து போட முடியாமல் குரூப்பை அவை முக்கியமான அவை மூன்று பேருந்தான் அதில் போடலாம் அர்ஜுனாவும் கௌசல்யா அந்த லஜியன் என்ற தம்பி மூன்று பேருந்தான் அதுல கருத்துக்களை வேண்டிய இதுகளை மட்டும்தான் போடீன்னா உங்களை கருத்துக்களை கேட்கறதுக்கு எங்களுக்கு அதுல ரெண்டேக்கே எனக்கு ஒரு லைட்டா அதுலயே சந்தேகம் வந்துட்டு ஏனும் எப்படி மறைக்கணும் அதான் நாங்களுக்கு உங்கள கருத்தை வெளியிட முடியாம இருந்தது அப்ப எங்கள்ட்ட வந்து வந்து அந்த தம்பி தான் எல்லா ஆவணங்களே வாங்கிட்டு போறேன் சைன் எல்லாத்தையும் உங்கள்ட்ட வேண்டிட்டு போனேன் நான் அப்ப கேக்குறேன் தம்பி நாங்கள உதவி செய்யணுமோ அப்படின்னு சொல்ல இல்ல இல்லையா கத்தகவே இல்லையேன்னு அவரை நாங்க சந்திக்கணும் இப்ப உங்களை சந்திப்பேன் எல்லாத்தையும் நான் கேட்கிறேன் கேட்க அது சொன்ன இல்லையே காப்பர் பட் நேரம் இல்லாம ஓடி திரியுறாரு ஆனா தான் சொல்றாரு ஆக்கள் இருக்கணும்னா ஆக்கள் பற்றாக்குறை இருந்தது அது ஆக்கள் பற்றாக்குறை என்னக்கா நான் ஓடி திரியுறேன் நூறு கீழ ஓடி இந்த பக்கத்துல நான் வடக்கு கிழக்குக்கெல்லாம் போய் கே கேக்குறேன் செய்யக்கூடிய புள்ளிகள் இருக்கிறேன் பொம்பளை பிள்ளைகள் எல்லாம் கேட்க ஓமன்று சொன்ன புள்ள அடுத்து நான் அந்த உறவினர்கிட்ட விசாரிச்சிருக்கிறார் அப்படி அர்ச்சனா பேட்டி விசாரிக்க சொல்லிட்டு நான் அதை பேசுவேன் நெல்ல வருடா நான் பேசி இதை கிளச்சி விட்டுறேன் நீங்கள் எதனோடனா அந்த புள்ள அடுத்து நான் பிடிக்க போன் எடுத்து சொல்லுது ஐயோ நாங்கள் வெறே இல்லை அவர் பேசுவாராம் கடைசி வரையும் நான் வர மாட்டேன்னு எல்லாம் சொல்லிட்டு அப்போ நான் இல்லாடா அந்த அப்படி கடைசியா ஆக்கள் பற்றாக்குறையில் நான் என்ன மகள் படிக்கிற மகள் இவற்ற இதில் ஆக்கள் பற்றாக்குறைக்காக கொடுத்தேன் அப்படி கொடுத்தா இல்லாட்ட இதில் போமெல்லாம் வேண்டி சைன் பண்ணிவிட்டு உண்ட சைனும் கடையில தான் வந்து வேண்டிட்டேன் கடையில தான் இல்லாம போட்டு நான் கடைசி நாளும் கேட்கிறேன் காசு கட்ட கடைசி நாளில் அந்த காசு ரெண்டு பேர் வாய்ஸ் மெசேஜ் போட வாய்ஸ் மெசேஜ் சொல்லி போட்டவே காசு பற்றாக்குறையா இருக்கு இல்ல வேட்பாளரும் காசை போடும்போ காசு பற்றாக்குறையா இருக்கண்டு கடைசி நாள் பத்தொன்பதாம் தான் முடிவு டேட் அது கடையில் போடும்போ நீங்க வேட்பாளர இல்லாத பட்சத்துல அந்த காசு திருப்பி தரப்படும் நானும் என்ன சின்னு உடனே காசு இல்லையே உடனே மாறி கொண்டு போய் ஐயாயிரம் ரூபாயை அக்கௌண்ட்ல அந்த கட்சியினுடைய தம்பி தன்ட அக்கவுண்ட் நம்பர் எல்லாத்தையும் குரூப்ல போட்டிருந்தவர் கொண்டு போய் அந்த காசு ஐயாயிரம் ரூபாயும் போட்டுட்டு வந்தேன் அப்ப காசு நாங்கள் இன்னத்துல பாக்குறோம்டே இந்த கட்சி இது எல்லாத்தையும் அவர் யூடியூப்ல தான் பார்க்க வேண்டிகிடா ஊடகத்துல எல்லாத்தையும் சொல்றாரு அதை பார்த்து பார்த்து தான் தெரிய வேண்டிகிடாது கடைசி நாளும் அந்த முதல் நாள் வந்து சைன் பண்ணக்கே பேக்கிறேன்டா நாங்கள் விரணுமெல்லோ விரத்தேவில் இல்லையக்கா நீங்கள் விரத்தேவில் என்ன அந்த தம்பியில் அதை சொல்லி போட்டு வேண்டி கொண்டு போயிட்டு கடைசியா என்னண்டா அந்த பன்னெண்டு மணி ரிஜெக்ட் அண்டு டேட் முடியுது இருபதாம் தேதி டேட் டேட்ன்றது எங்களுக்கு தெரிக்க அப்போ இரவு ஆறு மணிக்கு யூடியூப்ல அர்ஜுனான்ண்ட யூடியூப்ல வருகுது பா பார்த்தா ரிஜெக்ட் அண்டு சொல்லப்படுது வலியாமனு ரிஜெக்டண்டே எனக்கு பெரிய ஒரு இடி விழுந்த மாதிரி தலையில அப்ப நான் என்னென்ன உடனே இந்த தம்பி போன் எடுத்து கேட்குறேன் என்ன தம்பி ரிஜெக்டன் சொல்லுனேன் என்னென்று சொல்ல பன்னெண்டு ஏழு மணிக்கு தான் நான் அறியிறேன் அப்ப எடுத்து ஓ மக்கா அக்கா பயில ஒன்றுமா அக்கா இல்ல நாங்கள் யூஎஸ் கோட்டல்ல அவர் கௌசலிகார ஏழு முப்பதுக்கு தங்களுக்கு வந்து நிக்க சொல்லி தங்களுக்கு மெசேஜ் அனுப்பினவா காலமே வந்து நில்லுங்கட்டு நாங்கள் மூன்று பேர் வலியாம மேற்கு வடக்கு தென்மேற்கு மூண்டு இதுல பொறுப்பா நின்றது அவையே மூண்டு பேரும் தாங்கள் போய் யூஎஸ் போட்ட இல்ல காலை மேலே வெயிட் பண்ணினது இப்ப பயனொன்ன முக்கால் வேறேன்னு விரை இல்லையா கூப்பிட கூப்பிட வெறையிலேன்றதும் தாங்க தாங்கள் வந்து அட்ரஸ் செய்ய ஒன்னும் செய்ய அந்த போல தாங்களெல்லாம் நிராப்பி ரெடியா பண்ணி வச்சிருந்ததா பையன முக்கால் கடிக்கிற டாக்டரை கடிக்க அதை சொல்ற உங்க செய்றீங்க பாங்க கொண்டு பையனு கிட்ட பையன முக்கால் போய் நீங்க என்ன செய்ய முடியும் அங்கே அங்க கொண்டு போனா அவங்க ஃபைல் உள்ளுக்கு போகவே இல்லை பன்னெண்டு மணி கிட்டே ஆச்சு ஜூஎஸ் ஹோட்டல்ல இருந்து இப்ப கச்சேரிக்குள்ள போகவே பன்னெண்டு மணி ஆயிடும் அப்ப பன்னெண்டு மணி கொண்டு எப்படி கொடுக்குறதுன்னு நான் அவரை பேசி போட்டு மூன்று பேருக்கு எல்லாருக்கும் வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்டேன் இப்படித்தானே உங்களுக்கு பதில் சொல்லுங்க இதை நான் சும்மா விட போறது இல்லையண்டு நான் டென்ஷன் ஆய கட்டி போட்டு அவர் பிரவாஸ் என்றவர் வடமராட்சிக்கு இது ஆயிருக்கிறார் கருத்துரை இதுல வேட்பாளராக இருக்கிறவர் அவரே அவர் என்ன முக்கியமா இதுக்குள்ள ஒன்னந்தான் நீங்க நில்லுங்க நான் ஆப்பிள் பெற்றா கூட சொல்றேன் நிக்க இல்ல வேணாம் எனக்கு வேற இதுல வெறும் வாய்ப்பு இது மக்களுக்கு மக்கள் என்ன இந்த முகத்துக்கு ஓட்டு நான் என்ன உருமக்களுக்கு செய்யணும்ன்றதுக்காக இல்ல நில்லுங்க ஆக்கள் இருக்கணும் நீங்க எதாண்டா நிக்க நாங்க பார்த்தா ஒரு தரும் இல்ல அவருக்கு ஒருத்தரும் அதுக்கப்புறம் போன் அடிக்கணும் இல்ல நாங்கள் எடுக்க அப்ப நான் என்ன செய் அடுத்த நாள் பேசி போட்டு வச்சுட்டேன் அடுத்த நாள் தேர்தல் ஆணையாளர்கிட்ட போனேன் வெள்ளிக்கிழமை போய் அவள அங்க போகத்தான் முழு உண்மையும் எனக்கு தெரிய வந்தது இப்ப ஃபைல் கொடுக்கவே இல்லை உள்ளுக்கு உள்ளுக்கு இல்ல ரிஜெக்டும் இல்லை ஃபைல் உள்ளுக்கு போனா தான் ரிஜெக்ட்ன்னு சொல்லுவீங்க கேட்டேன் நம்ம கடிதம் கொடுத்தனீங்களோ சார் இல்லை ஏன்னண்டா அர்ஜுனாவை கூப்பிட்டு தேர்தல் ஆணையாளர் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முந்தையே காசு கட்ட போன இடத்தை அப்பள விலங்கப்படுத்தி இருக்கிற தேர்தல் ஆணையாளர் இப்ப நீங்க கூட தீ பேரில் காசு கட்ட முடியாது சுயே குழுவில் தான் போனோம் அப்ப தனித்தனி இது பாராளுமன்ற தேர்தல் மாதிரி இல்ல உள்ளூராட்சி தேர்தல் சட்ட திட்டங்கள் வேற அப்ப அதெல்லாம் நீங்க கட்ட முடியாது காசு ரெண்டு பேரையும் வச்சு கௌசல்யாவையும் ராமநாதன் வச்சு புலங்கப்படுத்தி இருக்கிறேன் அப்ப ராமநாதன் நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் நீங்கள் இவ்வளவு விவரமான நீங்கள் பாராளுமன்றத்துல பட்ஜெட்டுக்கு எல்லாம் புத்தகம் படிச்சு புள்ளங்கப்படுத்துறீங்க ஒவ்வொரு டிசிசி மீட்டிங்கா போய் ஒவ்வொரு அதிகாரியும் கேள்வி கேட்கறீங்க உங்களுக்கு தெரியாத இந்த ஒரு சின்ன விஷயம் போம் நிரப்புறது அப்படி ஆக்கள் காசு கட்டிடுறது அப்படி உங்களுக்கு வடிவா செய்ய முடியும் நாலு நாளைக்கு முந்தைய உங்களுக்கு இந்த விவரம் எல்லாம் தெரிஞ்சிருக்கு அப்ப உங்களை கூப்பிட்டீங்களா நாங்க உங்களை நம்பி நின்ற வேட்பாளர்களை ஒரு இடத்த கூப்பிட்டீங்களா கூப்பிடல திட்டம் செக் பண்ணி இருக்கிறீங்க வெளியாமத்தை நான் அப்படித்தான் சொல்றேன் நான் இன்றைக்கு வந்தது இந்த மக்கள் வேற நம்பி இருக்கிற மக்கள் நான் எனக்கு ரெண்டு வாய்ப்பு கிடைச்சது நான் அதை விட்டுட்டீங்க வந்து இவையோட நின்றது ரெண்டா இந்த ஊர்ல இருக்கிற மக்கள் சொன்ன காரணம் ராமநாதன் மாவாண சபையில பெருவார்க்கா நீங்க இவரோட உங்களுக்கு நான் ஓட்டு போடுவேன் என்று அப்போ ஒவ்வொரு குடும்பத்திலேயே மிடுவது ஓட்டு இல்லைங்க நான் மக்கள் தோல்வதை தங்க விட்டு வந்தேன் ஆனா அந்த மக்களை நீங்களும் நானே வந்துட்டேன் பரவாயில்ல அந்த மக்களை ஏமாற கூட கூடாதுக்காக நான் இந்த வந்துருக்கேன் நான் அவ்வளவு அவரவங்களை ஏமாத்தி நீங்க அவ்வளவு உங்களுக்கு ஒரு போன் நிரப்புறது இல்லையே உள்ளிட்ட கூப்பிட்டு எங்களை கதைச்சு படிவாத நிரப்பி

ஒருங்கிணைப்புல நடக்கிற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு நாங்க போக முடியாம இருக்கு தெரியப்படுத்துறீங்க அதிகாரிகள் மத்தியில அவர் தங்களுக்கு கூப்பிடணும் அதுக்குள்ள போறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு நான் உள்ளூராட்சி தேர்தல் போனா எனக்கு அந்த ஒரு வாய்ப்பு தெரிய வரும் அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து தான் நான் விட்டு நான் கட்ட நான் இது போவேன் எனக்கு ஒரு இது இருந்தேன் கட்ட சீக்கிரம் ஏமாத்தி போட்டு இப்ப சிம்பிளா கையை விரிச்சிட்டு சொல்றீங்க

ஆ உங்களை பேக்காரதிங்களா இப்போ நாங்கள் எப்படி உறுப்பினர் கோவில் சைன் பண்ணியிருக்குறோம் கௌசல்யாவை செயலாளர் ஆயிட்டு அர்ச்சனாவை தலைவர் ஆயிட்டு நான் சைன் பண்ணியிருக்குறேன் ஆ அப்போ என்னென்ன நாங்கள் உங்களை ஏற்றுக்க முடியும் எங்கே செயலாளர் எங்கே பெட்டி வந்து நான் கடிசந்தாகுது உங்களை ஹோட்டல் ஹோட்டலாக கேட்பதா ஆ அப்படி இருந்தால் உங்களை என்னோட உங்களுக்கு உங்களை எங்களை நாங்கள் தேடி குடிக்கிறது உங்களோட கடிதம் நான் நிற்க மாட்டேன் நான் இந்த உறுப்பினராக உங்களோட இதில் நிற்க மாட்டேன் நீங்கள் எந்த கோட்ஸ் போனாலும் எனக்கும் வந்து உங்களோட ஏதாண்ட தெரியும் ரைட்டா நான் கேஸ் போட்டு தான் வந்திருக்கேன் உங்கள்ட்ட கேஸ் போட்டு எந்த காசையர நான் வேண்டிட்டு இப்படி எல்லாரும் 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 ஆதங்கத்தோடு தான் இருக்கிறேன் வேற திட்டிக்கொண்டு எங்களோட வெளியானத்தில் வேண்டு அவைய எல்லாம் கஷ்டப்பட்ட மக்கள் அன்றாட முளைச்சி சாப்பிட்ற மக்கள் ஊருக்கு இருக்கிறவைய நம்பாம நாங்கள் இவரை நம்பினது நாங்க செய்த பிள்ளை சரி எங்களோட இருக்கிற மக்கள் எங்களோட இருக்கிற வேட்பாளர் எங்களோட இருக்கிற கட்சிகள் நாங்க நம்பாம உங்களை நம்பி ஏமாந்துட்டோம் ஆனா இது எனக்கு ஒரு படிப்பின எங்கட மக்களுக்கும் இது ஒரு விழிப்புணர்வு விரோணமன்றத்துக்காக தான் நான் வந்திருக்கிறேன் எல்லா மக்களும் இதே ஒரு இதாண்டி போட்டு எங்க என்ன செய்யணும்டா நீங்க இவர் சொல்றது ஓட்டு போடாதீங்க இவரை நம்பி ஓட்டு போடாதீங்க ரெண்டு தேர்தல் இவர் ஒரு தலைமத்துவம்டா எப்படி இருக்கணும் பாராளுமன்ற தலைத்துவத்துவ நடத்த முடியாத நீ வந்து எப்படி நடத்துவாய் உள்ளூராட்சி தேர்தலில் தலைமத்துவத்துக்கு கீழே கட்டுப்பட்டு தான் நாங்கள் இருந்தாங்களா நீங்க தலைமுதற்கு சரியா செய்யறீங்களா உங்களை நம்பி அப்படி நாட்டை ஒப்படைக்க முடியும் உங்கள்ட்ட தெரிஞ்சவங்க தெரிஞ்சுக்கல செய்யறது இல்ல தலைமத்துவம் நேரடியா வந்து மக்கள்கிட்ட வங்கியவ வேலை செய்யணுமோ அவைதான் உள்ளூராட்சி தேர்தல் இது வந்து அரசியல் இல்லை இது வந்து கிராமங்களுக்குள்ள நாங்கள் கட்டுற இந்த சோழ இந்த வரிய பணத்தை எங்களுக்கு திருப்பி வர போகுது அதை நாங்கள் எங்கட ஊரு காடி பண்ணி வேண்டி கொடுக்கறது தான் இந்த உள்ளூராட்சி தேர்தல் ரைட் அப்ப அதால நாங்கள் வந்து மற்ற கட்சி அவைக்கு போட சொல்லி இணைவைக்கு சொன்னால் மக்களே தயவு செய்து நான் உங்களை கும்பிட்டு கேட்கிறேன் இப்ப சொல்ற எந்த கட்சியை நீங்கள் ஆதரிக்க வேண்டாம் உங்களோட ஊருக்கு நெல்லது செய்ய

பெரிய பெரிய இடத்துல இருக்கிற விவரமா என்ன நாங்கள் அடிமட்டத்துல இருக்கிற மக்கள் எல்லாம் இன்னும் ஓமார போறோம் இது நடக்க கூடாதுக்காக தான் நான் வந்தேன் எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல ரைட்டா நீங்க என்ன என்னத்துக்கு போய் எப்படி நான் இவர் பேசுவேன் கொமண்ட்ல பண்ணுவேன் தேவையில்லாத கதையில் கதைப்பார் எந்த விமர்சனத்தையும் தாங்கிறதுக்கு ரெடியா தான் நான் வந்திருக்கிறேன் இவரை பற்றி வெளியில சொல்லணும் கடைசி வரையும் நம்ம எங்க மக்களே இருந்து சில மணி நிலங்களில் வழியில் வந்து நாடாளுமன்ற தாக்கல் செய்தவர் சிறப்பாக செய்தவர் ஆனால் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு நீண்ட காலம் இருந்தது அதை ஏன் போகிற ஒரு முறையில் தவறான தாக்கல் செய்யப்பட்டது எனக்கும் வந்தது ஏன்னண்டா இவருக்கு நாள் இருந்தது நாலு நாள் சரி சரியா பட்ஜெட் இதில் நின்றவ அதனால இவருக்கு அங்கே டைம் இல்லையாண்டு நாலு நாளைக்கு முன்னே வந்துட்ட கொழும்புலேருந்து வந்தவ வந்தவங்க காசு கட்ட போன இடத்துல இல்லைன்னு சொன்ன இவருக்கு என்னடான மாகாண சபையை பிடிக்கணும் மற்றது இவற்றை வாக்கு வந்து தென்மராட்சி தென்மராட்சியில இவருக்கு நின்றா காணும் அந்த வடமராட்சியை தக்க வச்சா காணும் வழியா மத்த இவ கண்டுகொள்ள திட்டமிட்டு நிராகரிக்கப்பட்டிருக்கு நான் சொல்றேன் அடிச்சு சொல்றேன் திட்டமிட்டு நிராகரிக்கப்பட்டிருக்கு இவர் யூடியூப்லாம் சொல்ற இதை விரவா ஓடி திருந்து சைன் வாங்கினா எல்லாம் போய் சுத்த போய் நான் ஒவ்வொரு யூடியூப் பார்க்க எனக்கு விளங்குது போய் யாக்கள் பற்றாக்குறை இருக்கு அவர் முன்னுத்தலும் போய் சொல்றேன் அதிகாரிகள் மீது குற்றச்சாட்டுகளை சுமத்தி மன்ற உறுப்பினர் நீங்க கூறுவதை பார்த்தா அது வகையான ஒரு குற்றச்சாட்டுகளாக இருக்கு குற்றச்சாட்டுல தன்னை பிரபலப்படுத்தி அதை சொல்லி கொண்டிருப்பேன் நீ சரி அவைய குற்றஞ்சாட்டுற அதை நிரூபிக்கிறீங்க அதை செய்யறீங்க இல்ல ஒன்றுமே இல்ல ஒண்ணுமே அதை சரி செய்யற மாதிரி இல்லை நெடுகளும் அந்த தாண்டி இதுல இருக்கணும் பண்ணதுக்காக ஊடகத்துல சென்றது மக்களை அதை திரண்டணும் பண்ணதுக்காக சொல்லிக் சொல்லிக்கொண்டிருக்க அவைக்கு ஒரு டைம் கொடுக்கணும் அது சரியா செய்தவையான்னு பார்த்து போறியா ஏன் போல விவரமான அர்ஜுனா இந்த பாராளுமன்ற தேர்தலில் ரிஜெக்ட் பண்ணதுக்கான லெட்டர் வந்திருப்பாங்க அது எங்களுக்கு காட்டினவரா காட்டிலை அவன் ரூல்ஸ் இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நினைக்கிறது என்றது அது உண்மை பதினாறாம் தேதி காசு கட்டினா அந்த அந்த தலைவர் மேட்ட பேரெலாம் கட்டப்பட்டிருக்கு ராமநாதன் அச்சனான பேரில் காசு கட்டலாதுன்னு ஒவ்வொருத்த பிரிவிலே இருக்கிற பொறுப்பான தம்பியாக பேர்கள்லாம் காசு கட்டப்பட்டிருக்கு அதையே எங்களுக்கு தெரியப்படுத்தல இப்படி தான் கேட்க போகிறோம் அது வந்து நேரம் சின்னம் மாறலாம் மூசி கட்சி என்றது கொடுக்க போகிறதில்ல எல்லாருக்கும் என்னென்னா போட்டி இருந்தால் ரெண்டு பேர் கேட்டால் அது குழுக்கள் முறையில் தான் போடும் நான் அவ்வளோ போய் விவரம் அறிஞ்சிருக்குறேன் அப்ப நீங்கள் என்ன உடனுக்குடன் தெரியப்படுத்துற நீங்கள் பாராளுமன்றத்துல நடக்குறது இல்ல யூடியூப்ல தெரியப்படுத்துனீங்க ஏன் எங்களுக்கு இதெல்லாம் தெரியப்படுத்த காசு பண்றது மட்டும்தான் போடப்பட்டிருக்கு உருவாக்கி மோசடியானவர் இவரை இனிமேல் நம்ப கூடாது மக்கள் என்றதுதான் என்ற உண்மையான கருத்து நாங்க நாங்க மக்கள் எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை நாங்களே நாங்களே பண்ணணும் ஏனண்டா மற்றவையை நம்பி நம்பி தான் நாங்கள் இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம் அது ஒரு பெரிய தலைவர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அவரே சொல்லியிருக்கிறார் மற்றவெல்லாம் பழிய சுமத்து இதாண்டி அவை செய்வினோம் ஒன்று போட்டு இருக்காது எங்கள் மக்கள் நாங்கள் நாங்கள் எங்கட பிரச்சனைக்கு நாங்கள் முகம் கொடுத்து நாங்கள் தண்டோம் ரைட்டா அதுதான் என்னுடைய மக்கள் நீங்கள் யோசித்து இந்த கட்சி என்று பார்க்காம இது உள்ளூராட்சி யார் சரியாக நிறைவு